மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள், தொடர் விபத்துகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் பெரும்பாலான பகுதியில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஏன் இப்படி தமிழகம் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து பாருங்க. இந்த பாலியல் வன்கொடுமைகள் அது ஒரு ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. மது போதையில் வன்கொடுமை செய்திருக்கிறான், மது போதையில் கொலை செய்திருக்கிறான், மது போதையில் கொள்ளையடித்திருக்கிறான், மது போதையில் கற்பழித்திருக்கிறான், மது போதையில் விபத்து, இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா மது மது போதை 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 போதைண்டே போய் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு தமிழகத்தில் மதுவால் மக்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நிறைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஒரு அருமையான தலைவர். அதாவது தமிழக மக்கள் இவர் எப்ப முதலமைச்சர் ஆவார் என்றுதான் எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகளுக்கு முன்னெடுத்து தலைமை தாங்கி எல்லாமே நடத்தியிருக்கிறார். அவர் ஒரு சிறப்பான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டவர் தான் இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவிற்கு ஒரு அருமையான ஒரு மனிதர், அற்புதமான மனிதர். உண்மையாவே அவர் ஸ்டாலின் என்றாலே தமிழக மக்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நான் இந்த கட்சி சார்ந்து பேசவில்லை, தெளிவாக சொல்கிறேன். ஒரு பத்திரிகையாளராக இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சீர்கேட்டுகளை முன்னிறுத்தி பேசுகிறேன். அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர் எல்லாம் என்னென்ன நன்மைகள் செய்தார், என்னென்ன நன்மைகள், என்னென்ன திட்டங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி அளித்தார் என்பதனை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகையால் ஒரு சிறப்பான தலைவர், தமிழக மக்கள் எப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சமயம், ஒரு நேரம், நல்ல நேரத்தில் அவர் முதல்வர் ஆனார். ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில் சில கசப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த முற்றுப்புள்ளி பாத்தீங்கன்னா, இதுக்கு எல்லாத்தையுமே காரணம் பாத்தீங்கன்னா இந்த போதை, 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 போதை. நீங்க கூட முதல்வர் கூட சொல்லியிருக்கார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று. இப்போ போதை என்றால் கஞ்சா மட்டும் போதை அல்ல. பெரும்பாலும் என்ன நினைக்கிறீங்கன்னா கஞ்சா தான் போதைன்றீங்க. கஞ்சா மட்டும் போதை இல்ல. இப்போ மது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சாராயம், மது இருக்கு. இதுதான் மிகப்பெரிய போதை கலாச்சாரமாக தமிழகத்தில் உருவெடுத்து அப்படியே நாசமாக்கி கொண்டு வருகிறது தமிழ்நாட்டு மக்களை. எல்லாரும் சின்ன பசங்க.